கடந்த டிசம்பர் 5ஆம் தேதி உடல்நலக் குறைவால அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நம்மளுடைய முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் உயிர் பிரிந்தார். இது நம்ம எல்லாருமே ரொம்ப தாங்க முடியாத துக்கத்தை தகுந்த நிகழ்ச்சியாகுங்க. அது மட்டும் இல்ல, இவங்க வந்துட்டு சாதாரண முறையில இறக்கல, அதாவது இவங்களுடைய மரணம் வந்துட்டு இயற்கையானது அல்ல என்னும் பல பேரோட சூழ்ச்சினால்தான் இவங்க மரணம் அடைஞ்சாங்க அப்படின்னு இப்ப பல வதந்திகள் நிலவி வந்துட்டு இருக்கு. அப்போலோல அம்மாவுக்கு அளிக்கப்பட்ட மருத்துவ முறை குறித்து அறிக்கையை வெளியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுல பல பேர் இப்ப கேஸ் போட்டு வந்துட்டு இருக்காங்க. சமீபத்துல நீதிபதி கூட என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு அந்த கேஸ் வந்துச்சுன்னா கண்டிப்பா நான் அம்மாவோட உடலை தோண்டி எடுத்து பிரேத பரிசோதனை செய்வேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது பல பேர்கிட்ட ஆச்சரியப்படுத்த வகையில இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, பிரபல ஜோதிடர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜெயலலிதா அவர்கள் இயற்கையான முறையில இறக்காததுனாலும் அவர் சூழ்ச்சியின் காரணமாக இருந்ததுனால அவருடைய ஆவி வந்துட்டு இப்ப சுத்திட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, அவருடைய ஆவி சசிகலா அவர்களையே பின்பற்றிட்டு இருக்கணும், கண்டிப்பா அவர்களோட ஆவி எல்லாரையுமே பழிவாங்கும் அப்படின்னு பேசிட்டு இருக்கு. அதாவது அவங்களோட மரணத்துக்கு காரணமாக இருந்த எல்லாருமே பழிவாங்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. மேலும் அம்மாவின் ஆவி ரொம்ப ஆக்ரோஷமா தெரிஞ்சிட்டு இருக்கிறதாகவும் சொல்லிட்டு இருக்காங்க. அது கேட்டார் போலவே சமூக வலைதளத்துல கூட வந்துட்டு அம்மாவோட ஆவி அப்போலோ மருத்துவமனையின் கார் பார்க்கிங்ல இருந்ததாகவும் போலீஸ் தோட்டத்து இல்லத்துல நடமாடி கொண்டிருப்பதாகவும் பல ஆதாரங்கள் வெளிவந்துட்டு இருக்கு. இந்த ஆதாரங்கள் உண்மையா பொய்யா அப்படின்னு சரியா தெரியாத பட்சத்திலையும் பல பெரிய ஜோதிடர்கள் எல்லாருமே இந்த விஷயத்த ஒத்துக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதாவது அம்மாவோட ஆவி சுத்திட்டு இருக்கு அப்படின்றத ஒத்துக்கிட்டு இருக்காங்க. இது உண்மையிலே வந்துட்டு அஇஅதிமுக கட்சியில இருக்கவங்களுக்கு கொஞ்சம் நடுக்கத்தை தான் கொடுத்துட்டு இருக்கு. இது உண்மையா பொய்யா அப்படின்ற விஷயத்த கூடிய விரைவிலே வந்துட்டு வெளிப்படும் அப்படின்னு பல பேர் இப்ப பேசி வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, அஇஅதிமுகவுல பல பேர் அம்மாவோட ஆவியை வந்துட்டு சாந்தி அடைய செய்யறதுக்கான செயல்களில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இது தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவும் இருந்தாலும் ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.